Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு சம்மர் ட்ரிங்க்ஸ் தான் பார்க்க போகிறோம். நீர் மோர் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கப் கெட்டி தயிர் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் புளிப்பான தயிர் ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு இருக்குது. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை இலை, கொஞ்சம் மல்லி இலை. இதோட உப்பு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கப் தயிர், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை, உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம ஒரு கப் தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மோர் சூப்பராக அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீர் மோர் தான் நிறைய நீர் ஊற்றிக்கலாம். மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு லிக்விடாக இருக்குது. இப்போ டம்ளருக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான நீர் மோர் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி டெக்கரேட் பண்ணியிருக்கேன். சம்மருக்கு சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.